இனிப்பு சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க, கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க, மாதுளை சாப்பிடுங்க, எல்லாமே இனிப்பு தான். வாயில வச்சா என்ன கசகவா செய்து ஆப்பிளோ கொய்யாப்பழமோ, அந்த இனிப்பு உடலை பாதிக்காது. ஆனால் வெள்ளை சர்க்கரை வெள்ளை ஸ்பூனில் எடுத்து போட்டிங்கன்னா அந்த சர்க்கரை உடலை வந்து பாதிக்கும். உலகம் முழுக்க சர்க்கரை வியாதி கூட்டமும் புற்றுநோயினுடைய கூட்டமும் வெள்ளை சர்க்கரை பயன்பாடு அதிகம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வீட்டில் போனோடனே இந்த பயிற்சி முடிச்சு வீட்டுக்கு போனோடனே என்ன செய்யணும்? வெள்ளை சர்க்கரையை தூக்கி முதல்ல தூர போட்டுட்டு நாடு சர்க்கரை வச்சுக்கோங்க, பனங்கருப்பட்டி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே அங்கே யாராவது கருப்பட்டி விவசாயிகள் செய்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கோங்க. நாட்டு சர்க்கரை எங்கே கிடைக்குதோ நல்லதாக வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இந்த வெள்ளை சர்க்கரை இது மட்டும் இல்லை, வெறுமனே சுகர் பேஷண்ட் சார் எங்கள் வீட்டிலலாம் டயபெட்டிக்கே கிடையாது, அப்போ அவங்க மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வெள்ளை சர்க்கரை யார் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அவர்களிடம்தான் புற்றுநோய்களும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறான். புற்றுநோயெல்லாம் என்ன சார் இப்போமே இதெல்லாம் பயமுறுத்துறீங்க, சும்மா இருங்க, இப்போ தான் சுகர் சொல்லி முடிச்சிங்க அடுத்து புற்றுநோயா அப்படின்னு சொல்லி பயப்படலாம். நான் வந்து தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழுவினுடைய உறுப்பினர். நாங்கள் ஒரு எட்டு பேர் இருக்கோம். நாங்கள் எட்டு பேரும் மாதம் மாதம் இந்த தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய பல நலவாழ்வு டேட்டாக்கள்லாம் எடுத்து எங்கே நோய் கூடுது, எங்கே குறையுது, யாருக்கு என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். முதலமைச்சருக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இது எங்கள் வேலை. ஒரு கூட்டம் நடந்துச்சு புற்றுநோய்கள் பற்றிய எங்கே பரவலாக இருக்குன்னு. அதில் அதில் கிடைத்த செய்தி எனக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட் அப்படிம்பாங்க, ஏஒய்ஐ. அடலசன்ட்ங்கிறது உங்கள் வயசுலேருந்து ஆரம்பிக்கிறது. Young adult, adolescent and young adult of இந்தியாவில் பெரிய அளவில் புற்றுநோய் கூடிக்கொண்டிருக்கிறது. பயமாக இருக்குது. கேட்டாலே, அந்த செய்தியை கேட்டாலே பயமாக இருக்குது. ஏன் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா அதை ப்ரெசென்ட் பண்ணுறது ஒரு பெரிய புற்றுநோய் பேராசிரியர். இல்லை சார், குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார். நிறைய டேட்டாவை எடுத்து படிக்கிறோம், எதனால் கூடுது எதனால் கூடுதுன்னு பார்த்தா அவசியம் இல்லாமல் சாப்பிடக்கூடிய இந்த வெள்ளை சர்க்கரையும் குப்பை உணவுகளும் இதுக்கான அடிப்படை காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுது. அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா வேண்டாமா? கவனமாக இருக்கணும்.